எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அவர் வந்துட்டாரா?
இங்க பாரு, நீ இங்க பாரு, கான்ஃபிடென்ட்டா பண்ற. நான்லாம் லோகேஷ் கனகராஜ் எவ்வளவு கான்ஃபிடென்ட்டா பண்றேன்.
எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? ஒரு படம் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோயின் நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, சார் எங்கள் தாத்தா சினிமாவில் பெரிய ஆள் சார் அப்படின்னாங்க. நான் ஒன்று சொன்னேன், ஏங்க எங்கள் தாத்தாவும் சினிமாவில் தாங்க இருக்கார், அவர் பேர் சொல்லட்டுமான்னு சொன்னேன். அப்புறம் சிவா வந்திருக்கார், ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துக்கு வந்து கரெக்டான ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. இதே இடத்துல performara இருந்து anchora இருந்து இன்றைக்கி பிளாக் பஸ்டர் இட்டு கொடுக்குறாருன்னா உண்மையாகவே don, கரெக்டான don, மக்களுக்கெல்லாம் பிடிச்ச don, கரெக்டாக தான் கூப்பிட்ருக்கீங்க. சூப்பருங்க. ஓகேவா?
இதுக்கப்புறம் என்னடா?